என் அன்பு குழந்தையே, அவசரமான செய்தியோடு இந்த பிரத்யங்கரா நான் வந்திருக்கின்றேன். இது அவசரமான செய்தி என்று சொல்வதோடு திடுக்கிடும் செய்தி என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய குலதெய்வத்தின் காலில் சில விஷயங்கள் இருக்கின்றது. இது எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை தந்து கொண்டிருக்கின்றது. இதனை என்னவென்று என் பிள்ளை நீ இப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் இப்பொழுதே நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு உனக்காக உன் பிரத்யங்கரா முன்னின்று சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் உனக்கு சரியானபடி நான் சொல்லிக் கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உன்னோடு நடக்கும் எந்த ஒரு உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரத்யங்கராவினுடைய அன்பு கொண்டு உன் குலதெய்வத்திடமிருந்து ஒரு செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கிறாள் உன் அம்மா. குலதெய்வத்தின் செய்தி உன் வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் நடத்த தயாராக இருக்கிறது. உன் குலதெய்வத்தின் காலில் இந்த விஷயத்தை வைத்தது யார், அங்கே இருப்பது என்ன என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பிரத்யங்கரா இருக்கும் நேரம் இது போன்ற ஒரு செயல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் இதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தெய்வம் உன்னோடு உடனிருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வத்தின் அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை அல்லவா? இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கும் இந்த நேரம் என் பிள்ளை அவ்வளவு எளிதில் எதையுமே நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எல்லா நிகழ்வையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களால் உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. நல்லது செய்ய போக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் வந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களுக்கு நல்லது செய்து அந்த நல்லதை நீ இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயமாக மாற்றி இருக்கிறாய் என்பதனை மறக்காதே. பிரத்யங்கராவினுடைய அன்பு கொண்டு உனக்கு என்ன நடந்தாலும் சரி, உனக்காக நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்ல வருகின்ற நேரத்தை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
இத்தனை நாளும் உனக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை சற்று புரிதலோடு நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை நாளும் என் பிள்ளை நீ அனுபவித்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உன்னோடு இருந்து உனக்கு சொல்லித்தரும் ஒவ்வொரு விஷயங்களும் இனி மேலும் மேலும் என்னவென்று உனக்கு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குலதெய்வத்தினுடைய காலில் என்ன இருக்கிறது தெரியுமா? என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாகவே நம் குலதெய்வத்திடம் சென்று முறையிடுகின்ற நேரம் நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உடனிருக்கும் இந்த நேரங்கள் நமக்கு என்ன சொன்னாலும் எதை எடுத்து தந்தாலும் அதையெல்லாம் நிச்சயமாக நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எதுவாகவும் இருந்துவிட்டு போகட்டுமே, என்னவாகவும் நடந்துவிட்டு போகட்டுமே, என்ன நடந்தாலும் நாம் என்ன செய்ய முடியும் என்று நினைத்துவிட்டு ஒதுங்கிச் செல்வதை முதலில் நிறுத்து. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நம்மோடு நடக்கின்ற சில விஷயங்களை நாம் என்னவென்று புரிந்து கொள்ள நிச்சயமாக முயற்சி செய்ய வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் இங்கு நடந்து விடுவதில்லை. காரணத்தோடு நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய புரிதலையும் நம்பிக்கையையும் உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அம்மா சொல்வது போல சில விஷயங்களை நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சில விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையோ எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை நீ யோசித்து தொலைத்தது எல்லாமும் போதும். இனிமேல் உன் தாயின் அன்பு அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவில் கொண்டு ஒவ்வொன்றிற்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கு எப்பொழுதும் நன்மைகளைத்தான் எடுத்துச் சொல்லும். அதனால் எதையுமே யோசித்து என் பிள்ளை மனம் கலங்காதே. இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உனக்கு தருவது எல்லாமும் எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்துகிறது என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய குலதெய்வத்தின் காலை சில நாட்களாகவே ஒருவர் பிடித்து பிடித்து அழுது கொண்டிருக்கின்றார். உன்னுடைய குலதெய்வத்தை தேடி இவர் அடிக்கடி அங்கே சென்று கொண்டிருக்கின்றார்.
இதனால் அங்கே என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த குலதெய்வம் உனக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்தின் காலை பிடிப்பது யார், இதனால் அங்கே என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்பதனை எல்லாம் சரியாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதையுமே எதிர்பார்த்து நாம் பெரிதாக இங்கு ஏமாந்தது எல்லாமும் போதும். இனிமேல் எந்த விஷயத்திற்காகவும் ஏமாந்து நிற்க வேண்டாம் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த ஒரு உண்மைகளுக்காகவும் இந்த வாழ்க்கையில் எதையும் நீ தொலைக்க வேண்டாம் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது தானே நடக்க வேண்டும். நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளைத்தானே கொடுக்க வேண்டும். இந்த பிரத்யங்கரா என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்கும் இந்த காலத்தை எப்பொழுதும் உனக்கு சரியாகவே சொல்லிடுவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருக்கும் பொழுது எப்பொழுதும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதும் தெளிவான பல விஷயங்களை சொல்லித் தருவதை நீ புரிந்து கொள்வது உண்மைதானே. வேண்டும் என்றே நம்மை பதம் பார்க்க நினைக்கும் இந்த மனிதர்கள், வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் நமக்கு இன்னல்களை கொடுக்கும் இந்த மனிதர்கள் இருக்கும் பொழுது இதையெல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ ஒருபோதும் கலக்கமடைய வேண்டாம். இதையெல்லாம் நினைத்து ஒருபோதும் என் குழந்தை நீ கலங்கி நிற்க வேண்டாம். இந்த தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் நான் இருப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வது உண்மை அல்லவா? எது நடந்தாலும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொள்வது உண்மை அல்லவா? இனி நடப்பது எல்லாமும் நல்லபடியாகவே உனக்கு நடக்கட்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் சரியாகவே தந்துவிடட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் உணர்த்திச் சொல்லும் இந்த காலம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையையும் நான் சரிவர உனக்கு சொல்லிக் கொடுக்க முன் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருக்கும் பொழுது நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? உன் குலதெய்வத்தின் காலில் விழுந்து அங்கே மண்டியிட்டு நிற்பது யார் தெரியுமா? உன்னுடைய நெருக்கமான ஒரு உறவு, உன்னை பெற்ற தாய் அல்லது உன்னை பெற்ற தந்தை, உனக்கு உற்ற துணை, இப்படி உன் வாழ்க்கையை பற்றி உண்மையான அக்கறை கொண்ட ஒருவர்தான் உன் குலதெய்வத்தின் காலை பிடித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்காக அவர்கள் உன் குலதெய்வத்திடம் வேண்டுதல் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நடக்க வேண்டும் என்றும், நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றும்.
இவர்கள் மேலும் மேலும் உனக்கான விஷயங்களை நீ உன் வாழ்க்கையில் நடத்தும்படி, பல வெற்றிகளை நீ குவிக்கும்படி, உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கும்படி அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். எதையுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் விட்டுவிட முடியாது. என்ன நடந்தாலும் இதையெல்லாம் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்துவிட முடியாது. உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன்னை தொடர்ந்து வரும் இந்த மாற்றங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு எல்லாவற்றையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த பிரத்யங்கரா கனவிலும் நினைத்து பார்த்திடாத பல விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கென நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ மறக்காதே. எல்லாமும் நீ ஆசைப்படுவதை விட இந்த வாழ்க்கையில் உனக்கு சிறப்பாகவே நடந்து கொண்டிருக்கும் என்பதனை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையும் நினைத்து எதை எதையும் யோசித்து இனிமேலும் வருந்தி கொண்டிருக்காதே. நடக்கும் நல்லதை நீ என்னவென்று புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு. உனக்காக நான் இருப்பது எப்பொழுதும் உன்னை தேடி வரும். இந்த பிரத்யங்கரா உன்னை தொடர்வது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது என்பதை எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய பல விஷயங்கள் உனக்கான ஆச்சரியங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. இனி நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலுமே இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உன்னை காப்பாற்றுவாள் என்பதனை நீ மறக்காதே. அம்மாவின் அன்பு எல்லா இடத்திலும் உனக்கான விஷயங்களை உனக்கே உனக்காக எப்பொழுதும் சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் எப்பொழுதும் உடன் இருப்பது உன்னுடைய நன்மைக்குத்தானே. உன் வாழ்க்கையில் உனக்கு யாருமே நல்லவர்கள் இல்லை, உனக்கு எதுவுமே நல்லது நடக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்பாதே. உனக்காகவும் சில மனிதர்கள் உன் மீது அன்பு கொண்டு இருக்கிறார்கள். உன் மீது உயிரான அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்ற சில மனிதர்கள் இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்களை எல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக இனி ஒருபோதும் நினைத்து நீ கலங்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளையும் என்னவென்று சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரத்யங்கரா சொல்வது போல உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியானவற்றை தரமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும். இந்த தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறதோ என்பதனை சொல்லிக்கொண்டு நீ எல்லாவற்றையும் சரியாக உனக்கு நடத்தி கொடுக்கும் இந்த நேரம் உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வம் எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவே சொல்லித்தரும் அல்லவா? இந்த தெய்வம் உனக்கு எல்லா நன்மைகளையும் சரியாகவே உணர்த்தி கொடுக்கும் அல்லவா? இதையெல்லாமும் என் பிள்ளை நீ சரிவர உணர்ந்து தெளிவாக புரிந்து நம்பிக்கையோடு வாழ்ந்திட எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். சர்வசாதாரணமாக எதுவும் நடந்துவிடவில்லை. அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கை எதையும் கொடுத்து விடவில்லை. உனக்காக நான் இருக்கும் பொழுது, இந்த பிரத்யங்கரா உன்னை தேடி நான் உடன் வரும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற பல நன்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு உடனிருக்கின்ற இந்த நல்ல மனிதர்களையும் நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்ற பொழுது உன்னை தேடி நான் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு அரவணைப்பும் எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான மகிழ்ச்சிகளை என்னவென்று சொல்லித்தர காத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும். நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு நடக்கும். இந்த பிரத்யங்கரா சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இரு. நம்பிக்கை கொண்டு எதையும் நடத்த எப்பொழுதும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை தேடி வரும் இந்த நேரங்கள் இந்த பிரத்யங்கரா எல்லாவற்றையும் உனக்கு தெளிவுபட எடுத்துச் சொல்லும் இந்த நேரத்தை நீ ஒருபொழுதும் விட்டுவிடாதே. நடப்பதையெல்லாம் அம்மா உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய இந்த வாழ்க்கை இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பையும் அரவணைப்பையும் கொண்டு உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தர காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருக்கும் பொழுது நீ எதையும் யோசித்து நிச்சயமாக நீ கலங்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு உனக்காக நான் வருவதையும் நீ தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல என் பிள்ளை நீயும் சரியான மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை என்னவென்று எதிர்கொண்டு நீ வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. பிரத்யங்கராவினுடைய அன்பு அரவணைப்பும் உனக்கு எல்லாவற்றையும் உருவாக்கி கொடுக்கும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ விரும்புகின்ற வெற்றியை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிப்பாக என்னவென்று கவனிக்க வேண்டும். இந்த பிரத்யங்கரா இதற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக நான் கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையை, தேவையற்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு தெளிவுபட உணர்ந்து சரியாக புரிய வைக்கும் இந்த காலம் எல்லாமும் உனக்கு வெற்றியை நிறைவாக கொடுத்து வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உனக்கு அத்தனையிலும் உடனிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அரவணைப்பு கொண்டு என் பிள்ளை நீ சரியாகவே எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உனக்கு என்ன சொல்ல காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, அம்மா சொல்ல வந்தது இதுதானே. உன் குலதெய்வத்தின் காலில் விழுந்து உனக்கானவர்கள் உனக்காக ஒவ்வொரு வேண்டுதல்களையும் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் அதிகமாக யோசிக்கிறார்கள். உன்னுடைய ஒவ்வொரு நன்மைகளையும் இவர்கள் கவனத்தில் கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் உன் வாழ்க்கையில் தேடி தேடி பெற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். நீ நல்லபடியாக இருக்க வேண்டும், நல்ல வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இனி எதற்காகவும் நீ பதற வேண்டாம். எதை நினைத்தும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். சரியான தெளிவு கொண்டு எல்லாவற்றையும் நீ எதிர்கொண்டால் அது போதும். நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு அரவணைப்பும் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய் அல்லவா? தெய்வத்தின் அரவணைப்போடு எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? அது போதும். உனக்கான தேவைகள் எல்லாமும் உன்னை வந்து சேரும். நீ விரும்புவது எல்லாமும் உன்னை தொடரும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொள்ளாதே. யாரும் இல்லை என்று பதறி துடிக்காதே. உனக்காக உன்னை தேடி வரும் இந்த தெய்வம் எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக முழுமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு என்ன தர காத்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெளிவில் கொண்டால் அது போதுமல்லவா? இனி நடக்கும் எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. உனக்காக நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை எடுத்துச் சொல்லும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே.
என்னாலும் என் குழந்தையினுடைய சந்தோஷத்தை காண வருகின்ற இந்த தாயானவள் இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். இனி நடக்கும் நல்லது எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு ஆச்சரியங்களை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே யோசித்து இனி என் பிள்ளை நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்வாள் என்பதுதான் உண்மை. அம்மா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி உனக்காக நான் தரக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. அம்மா சொன்னது போல ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நீ மீண்டு வர வேண்டும். உனக்கான நேரங்களை என்னவென்று நீ வகுத்து உன் வெற்றியை அதன் மூலமாக நீ பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது இனி எதற்கும் நீ கலங்க வேண்டாம். அம்மா சொன்னது போல உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கட்டும். எப்பொழுதும் நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் உனக்குள் இருக்கட்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.